ஓம் அகத்தீசாய நம. குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ இந்த பிரபஞ்சம் அருள் புரியட்டும். காட்பாடியிலிருந்து அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மற்றும் மருத்துவர் ஸ்ரீ குரு கோட்டீஸ்வரன். அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் ஒரு ஜாதகத்தை பற்றி பார்ப்போம். ஜா இது ஆண் ஜாதகம். ஜாதகரின் வயது முப்பத்தி ஒரு வயது மூன்று மாதம் இருபத்தெட்டு நாட்கள் ஆகின்றன. ஜாதகரின் கேள்வி, திருமணம் எப்போது நடக்கும்? ஜாதகரின் கேள்வி முதலில் சரிதானா என்று நம்ம ஆய்வு செய்ய வேண்டும். ஜாதகரின் ஜென்ம லக்னம் விருச்சிகம், தற்போதைய வயதின் லக்னம் மீனம், பூரட்டாதி நான்காம் பாதம். மீனத்தின் லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியுமான குரு பகவான் ஏழாம் இடமான கன்னியில் அமர்ந்திருப்பது ஜாதகரின் கேள்வி சரியானது. இதுவரையில் ஜாதகருக்கு ஏன் திருமணம் நடக்கவில்லை என்று பின்னோக்கி பார்க்கும்போது, கும்பம் அட்சய லக்னமாக செல்லும்போது புரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று இதற்கான அதிபதியான குரு கும்பத்திற்கு எட்டாம் இடமான கன்னியில் அமர்ந்திருப்பதால், லக்னாதிபதி சனி பகவான் பனிரெண்டில் அமர்ந்திருந்ததால் ஜாதகருக்கு திருமண தாமதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்து ராகுவோட நட்சத்திரம், ராகுவோட நட்சத்திரமான சதயம் ஒன்று ரெண்டு மூன்று நாட்கள். ராகு பகவான் பதினொன்றாம் இடமான தனுசில் அமர்ந்திருப்பது நல்ல அமைப்பு தான். இப்போது ஜாதகருக்கு திருமண வாய்ப்பு சதயம் மூன்றாம் பாதத்தில் திருமணத்துக்கான அமைப்பு வந்திருக்குமே, ஏன் பண்ணவில்லை என்று கேட்டதற்கு, ஜாதகரின் மூத்த சகோதரருக்கு திருமணம் ஆகவில்லை, அதனால் ஜாதகருக்கு திருமணத்தை நாங்கள் நடத்தி வைக்கவில்லை என்று கூறினார். அடுத்து ஜாதகருக்கு திருமணம் எப்போது நடக்கும் என்று பார்ப்போம். புரட்டாதி நான்காம் பாதம் குரு ஏழில் இருப்பது நல்ல அமைப்பு தான். அடுத்து தற்சமயம் சூரிய திசை டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னிரெண்டாம் தேதியோடு முடிவடைகிறது. அதற்கு பிறகு சந்திர தசை ஆரம்பிக்கும். சந்திரன் பிறக்கும்போது சிம்மத்தில் இருந்தார்.
தற்சமயம் அட்சய ராசி கன்னியிலிருந்து திசை நடத்துவதால் ஏழாம் வீட்டுக்கு பதினொன்றாம் அதிபதியாக ஏழாம் வீட்டுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பை கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் ஜாதகருக்கு திருமணம் நடக்குமா என்றால் பூரட்டாதி நாலாம் பாதம் போவதற்குள், அது முடிவதற்குள் ஜாதகருக்கு திருமண வாய்ப்பு உண்டு. அது சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்று கூறி அனுப்பினோம். அதற்கு அவர் வணங்க வேண்டிய தெய்வங்களையும் அதற்கான முறைகளையும் கூறி அனுப்பி வைத்தோம். இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறை ஜாதக கட்டத்தை பார்த்தவுடன் கேள்விக்கான பதிலும் அதற்கான தீர்வுகளும் இந்த ஜாதக கட்டத்திலே நம்ம எளிமையாக கண்டுபிடிக்க முடிகிறது. இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை கண்டுபிடித்து கற்றுத்தந்த முனைவர் குருஜி ஸ்ரீ பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கு என் மனம் சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் திருமணம் சார்ந்த கேள்விகளுக்கான அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.